ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணைக்கு உன்மேல் இப்பொழுது பாசமும் காதலும் வந்து விட்டது தங்கமே. ஏன் இந்த திடீர் மாற்றம்? அவர் மனதை மாற்றியது யார் என்று குழம்பிக் கொண்டு இருக்கின்றாயா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன்னுடைய துணையின் முழுவதுமாக மாற்றியது நான் மட்டுமே. உன் துணையை பிரிந்து நீ கஷ்டப்படுவதை என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. அதனால் உன் துணையின் வீட்டிற்கு சென்று உன் துணையிடம் நான் பேசிவிட்டு வந்த பிறகு அவருடைய மனமும் மாறிவிட்டது. உன்னுடைய நிலையை அவருக்கு தெரியும் பாரு நான் எடுத்து உரைத்தேன். உடனே அதை கேட்டு அவர் மனதை மாற்றி கொண்டார் தங்கமே. அதனால் இப்பொழுது உன்மேல் பாசமும் காதலும் வந்துவிட்டது. இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன்னிடம் உன்னுடைய துணை வரப்போகின்றார். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் பொறுமை மிகவும் அவசியம். முதலில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் தங்கமே. நீ எடுக்கும் முடிவில் உறுதியாக இரு. உன் லட்சியத்தை அடைய நிச்சயம் அது உனக்கு உதவும். உன் வாழ்க்கையில் வெற்றி அப்போது நிச்சயம் கிடைக்கும். மற்றவர்களுக்கு நீ எவ்வளவு உதவி செய்தாலும் உனக்கு ஒரு உதவி தேவைப்படும் போதுதான் அவர்களின் உண்மையான சுயரூபம் தெரிய வரும். ஆனால் உனக்கு வேறு ஒருவர் கடவுள் ரூபத்தில் உதவி செய்வார். அப்போது அவர்களின் வடிவில் என்னை நீ காணலாம் தங்கமே. சில பேர் செய்யும் தவறுகளை திருத்த வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணிக்கொள்ளாதே. அவர்களின் பிறவி குணம் ஒருபோதும் திருந்தாது. நீ திருந்தி விடலாம் என்று நினைத்து அறிவுரை சொன்னாலும் எத்தனை வாய்ப்புகள் கொடுத்தாலும் திருந்தாது. அவர்களை நினைத்து கவலைப்படாதே. கவலை உன்னை கொன்றுவிடும். ஆனால் உன் துணையின் மனதை நான் மாற்றி விட்டேன் தங்கமே. என்னுடைய உயிரான துணை பொறுமையாகவும் அன்பாகவும் எடுத்து சொன்னால் புரிந்து கொள்ளும் மனம் உடையவர். நிச்சயம் அவர் ஒரு அருமையான மனிதர். கூடிய விரைவில் உன்னுடைய துணைக்கு உன் மீது பாசம் வந்து உன்னை தேடி வருவார். நடந்ததையே நினைத்து கொண்டு இருந்தால் கவலைத்தான் அதிகரிக்கும். இனி நடக்கப் போவதை நினைத்து கொண்டு இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய பயம்தான் அதிகரிக்கும்.
வருவது வரட்டும் என துணிந்து செயல்படு. உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கின்றது. நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நல்லதாகவே உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.